Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கு உண்டான மெனுவெல்லாம் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி பொங்கல் பண்டிகை, பெருமாளுக்கு அலங்காரங்கள்லாம் ஆயிடுத்து.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு பொங்கல் பண்டிகை, தமிழர் திருநாள், தை பொங்கல் பண்டிகை. தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவா. இந்த தை மாசம் ஆரம்பிக்கிறதுல இருந்து எல்லாருக்குமே என்னென்ன விஷஸ் நிறைவேறணும்னு நீங்க வேண்டிட்டேலோ அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கணும். எப்பயுமே உடல் ஆரோக்கியம், மனது நிறைந்த சந்தோஷம், நீண்ட ஆயுசு கடவுள் உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் கண்டிப்பா பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஆஸ் யூஷுவல் தான், நம்ம ட்ரெடிஷ்னல் மெனு தான் இருக்க போறது. நத்திங் ஸ்பெஷல். சக்கரை பொங்கல், வெண் பொங்கல், என்னோட ட்ரெடிஷ்னல் பிரகாரம் எங்க ஆத்துல நான் பண்றது பிரகாரம் சில ஐட்டங்கள்லாம் தான் பண்ண போறேன். நிறைய பண்ணுவா, இப்ப சாப்பிடறதுக்கு மனுஷாலே இல்ல. சும்மா பண்ணி உடம்பு ஸ்ட்ரெயின் ஆகி சாப்பிடாம தூக்கி போடுறதுக்கு பதிலா மினிமலா தான் இன்னைக்கு உண்டான மெனு இருக்க போறது. உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வீடியோஸ் வந்து ஒரு நாள் கொஞ்சம் தள்ளி வரும், பிகாஸ் வேலை நிறைய இருக்கிறதுனால எடிட்டிங் பண்றதெல்லாம் கஷ்டமா இருக்கு. ஸோ அதனால டிலே ஆகும். இப்போ ஸோ நான் இன்னைக்கு போட்டுன்னு இருக்கிறது வந்து ஒரு கோரா மஸ்லின் அந்த மாதிரியான ஒரு ஃபேன்சி saree தான். நான் அதை வந்து மடிசாரா கட்டின்னு இருக்கேன். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து கமெண்ட்ல போடுங்க. நான் இதுக்கு போட்டுட்டு இருக்கிற ஆக்சசரிஸ் ஆக்சுவலி இது வந்து ஒரு மாதிரி சில்வர் பேஸ்டு இருக்கிறதுனால அதுக்கு நான் எல்லாமே சில்வர் ப்ளூ கலர் ஸ்டோன் வச்ச சில்வர் பெண்டன்ட் போட்ட ஒரு நெக் பீஸ் போட்டுட்டு இருக்கேன். ப்ளூ ஸ்டோன் வேர்ல ஒரு இயர் ரிங் போட்டுட்டு இருக்கேன். ஒரு கடா போட்டுட்டு இருக்கேன். இது வந்து ஒரு 4 டேஸ் பேக் என்னுடைய நட்சத்திர பிறந்த நாள் வந்தது. என் நட்சத்திர பிறந்த நாள் அன்னைக்கு கொஞ்சம் வெளியில எல்லாம் போயிட்டு எங்க ஆத்துக்காரர் எனக்கு இந்த வாட்ச் வந்து ஹெச்எம்டில வாங்கி கொடுத்தார். எங்களுக்கு பின்னாடியே தான் ஹெச்எம்டியோட வாட்ச் ஃபேக்டரி, வாட்ச் ஷோரூம் எல்லாமே இருக்கு. ஸோ அன்னைக்கு பர்த்டேக்கு கிடைச்ச வாட்ச் இது. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு உண்டான ஸ்பெஷல். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ பொங்கல் பண்டிகை அப்படின்னாலே நம்ம சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதெல்லாம் பெருமாள் அம்சைக்கு பண்ணுவோம். என்னுடைய வழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த சக்கரவள்ளி கிழங்கு, புதுசாக விளைஞ்ச வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை, அதுக்கப்புறமா மொச்சை இதெல்லாம் போட்டு ஒரு குழம்பு பண்ணுவேன் அந்த பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு. அந்த ரொம்ப நெய்யெல்லாம் போடுறச்சு ஒரு மாதிரி ஹெவி ஃபீலிங் வரும் இல்லையா, அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த குழம்பு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கடலப்பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கேன் வடைக்கு. பேசிக் ப்ரிப்ரேஷன் ஒர்க் பண்ணிட்டேன். வாங்கோ நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்கலப்பானை ரெண்டும் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு நம்ம வந்து திருமண் ஸ்ரீசரணம் இடணும்.
ஸோ இந்த பானைக்கும் நான் ஃபுல்லும் கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நடுவில் ஸ்ரீசரணம் அதையும் முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இல்லைனாக்கா திருமண் ஸ்ரீசரணம் மஞ்சள் எல்லாமே கட்டியாச்சு. நம்ம இப்போ நெய் குத்தி பாசிப்பருப்பை வறுத்துன்ட்டு அதுக்கப்புறமா புது அரிசி, புது பச்சை அரிசி போட்டு தான் இன்னைக்கு நம்ம பொங்கல் பண்றது. ஸோ இப்போ பொங்கலுக்கு நம்ம நெய் குத்தி வறுத்துக்கலாம் பாசிப்பருப்பு. அதுக்கு மெஷர்மெண்ட் என்னன்றதை நான் சொல்றேன். ரெண்டுத்துலேயுமே அடுப்பை ஆன் பண்ணியாச்சு, நெய் குத்திட்டேன். நான் இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னாக்கா, மெஷரிங் கப் இருக்கு இல்லையா, அரை கப்பு மெஷர்மெண்ட் இதை எடுத்துட்டு இருக்கேன். அரை கப்பு மெஷர்மெண்ட் இதுல வந்து ஒரு ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு ஒரு பாசி பருப்பு போட போறேன். இதால 3 அரிசி 3 வெல்லம் போட போறேன். ஸோ இதுதான் என்னுடைய மெஷர்மெண்ட்டு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பாசி பருப்பை ரெண்டுத்துக்குமே ஒரு ஒரு ஸ்கூப் போட்டுக்கலாம். மெஷரிங் கப் அரை கப். ஸோ இது மாதிரி அரை கப்பு. ஸோ பாசிப்பருப்பு நல்லா செவக்க வருந்தா நல்ல வாசனை வரும். வாசனை வரச்ச அந்த பண்ணக்கூடிய பண்டம் வந்து அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். ஜென்ரலாகவே பாசிப்பருப்பை வறுத்துட்டு பண்ணாலே ரொம்ப டேஸ்டியா கொடுக்கக்கூடியது. ஸோ இது இப்போ கொஞ்ச நேரம் வறுக்கட்டும். நான் வந்து பச்சரிசியை போய் அலம்பி எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ இப்போ பருப்பு ரெண்டுத்துலேயுமே நன்னாவே செவக்க ஆரம்பிச்சுடுத்து. நான் இப்போ வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து இந்த அரிசியை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் அரிசியை போட்டுடுறேன் சக்கரை பொங்கலுக்கு. ஸோ இப்போ இதுக்கு நான் அரை கப்பு மெஷர்மெண்ட்டால 3 கப்பு போட்டிருக்கேன். ஸோ 3 கப்புக்கு வந்து கிட்டத்தட்ட 9 கப்பு தண்ணி வைக்கணும். நான் அதை இப்போ வைக்கிறேன். ஸோ இப்போ வெண்பொங்கல்தும் அரிசி போட்டுடலாம்.
வெண்பொங்கல் வந்து 2 அரை கப்பு மெஷர்மெண்ட்டால போட்டிருக்கேன். இதுக்கு வந்து 9 கப்பு தண்ணி ஊற்றினேன், இதுக்கு வந்து 6 கப்பு தண்ணி. ஸோ இதான் மெஷர்மெண்ட்டு. ஸோ இப்போ ரெண்டுமே வந்து நல்லா சாதம் பருப்பு எல்லாம் குழைய வேகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ நான் இப்போ வந்து இதால் வந்து 3 கப்பு அரிசி எடுத்துட்டேன் இல்லையா, அது மாதிரி 4.5 கப்பு வெல்லம் எடுத்துக்க போறேன். 1க்கு 1.5 கணக்கு நான் வச்சுப்பேன். ஸோ that நல்லா தித்திப்பு இருந்தால் நல்லா தான் இருக்கும் சக்கரை பொங்கல். ஒன்ஸ் அண்ட் வைல் ஓகே. பொதுவாக எங்கள் ஆற்றுல வந்து சக்கரை கம்மி தான், இன்னைக்கு கொஞ்சம் தாராளமாக போடலாம். அப்படி எல்லாமே பொங்கல் அன்னைக்கு நம்ம ஆற்றுல இருக்கிறத எடுத்து வச்சு யூஸ் பண்ண மாட்டோம், புதுசாக வாங்கி தான் பண்ணுவோம். ஸோ வெல்லமும் பார்த்தேன் அப்படின்னாக்கா புது வெல்லம். இதை நான் உடச்சி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து நீங்க பார்த்தேன் அப்படின்னாக்கா இது ரொம்ப ஒரு டஃப் ஜாப் மாதிரி இருக்கும் அதை உடச்சி எடுக்கிறதுன்றது. இது ஒண்ணுமே இல்லை, ஒரு மைக்ரோவேவ் கப்போ எதுலையோ ஒன்றுத்துல ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பவுல்ல இதை இப்படி வச்சு மைக்ரோவேவ்ல வச்சேன் அப்படின்னாக்கா ஒரு 30 to 40 seconds வச்சா போதும். நல்லா ஒரு மாதிரி இது இலகி கொடுக்கும். அப்ப நீங்க உடச்சி பீஸ் பீஸா எடுத்துக்கலாம். நான் பொதுவா இந்த மாதிரி வெல்லம் வாங்கினேனாக்கா முதல் வேலை அதை ஹீட் பண்ணி உடச்சி டப்பாக்குள்ள போட்டுடுவேன். டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அந்த நேரத்துல ஈஸியா இருக்கும். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து மைக்ரோவேவ்ல ஹீட் பண்ணீங்கன்னா சீக்கிரமா உடஞ்சிரும். அதை போட்டு கீறி சுத்திலால உடச்சி நெஞ்சு வலி வந்து அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஈஸியா பண்ணிக்கலாம் நம்ம. நான் இதை இப்போ உடச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ வெல்லம் வந்து நீட்டா உடச்சி எடுத்துட்டேன். இதால நான்
4.5 கப்பு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன்.
ஸோ நான் இப்போ வந்து இதை அதில் போட்டுடுறேன். வெள்ளை இதில் சாதம் வந்து கொதிச்சுன்னு இருக்கு, ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்செடுத்து. இப்போ அதில் போட்டாக்கா எல்லாமே ஒன்றா பிளெண்ட் ஆகும். ஸோ வெண்பொங்கலும் கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து, சக்கரை பொங்கலும் நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சுடுத்து. ஸோ நான் வெண்பொங்கலுக்கு வந்து கொஞ்சமாக இஞ்சியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போடுவேன். ஸோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வெண்பொங்கலுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிளகு, ஜீரகம் இதை வந்து நல்லா எய்தர் இதில் போட்டு நுணுக்கிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம், எது வேணால் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மிளகு ஜீரகத்தை இதில் இடித்து எடுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன், 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஸோ இதால் நான் இப்போ இதை குத்தி அழகாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன் நான்.
லைட்டா ஒன்று ரெண்டுமா பண்ணா போறோம், இவ்வளோ தூரம் பண்ணா போறோம். நம்ம இப்ப வந்து சாதம் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் குழையும். அதுக்கப்புறமா மிளகு ஜீரகம் உப்பு எல்லாம் போட்டு கடைசியா நெய் குத்தினோம் அப்படின்னாக்கா நமக்கு வெண்பொங்கல் ரெடி ஆயிடும். உப்பை கடைசியா ஆட் பண்ணிக்கலாம். மிளகு ஜீரகம் ஆட் பண்ணிட்டேன். Because உப்பு போட்டா கொஞ்சம் வேகிறது கம்மியாயிடும். ஸோ அதனால கடைசியா உப்பு போட்டுக்கலாம். இப்போ மிளகு ஜீரகம் மட்டும் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ இது இன்னமுமே குக் ஆயின்னு தான் இருக்கு. அதுக்கு நடுவுல நான் இப்போ வந்து குழம்பு பண்றதுக்கு சக்கரவள்ளி கிழங்க கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் மொச்சையும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் வேர்க்கடலை அதையும். ஃப்ரெஷ் அப்படின்னாக்கா இப்போ அறுவடை பண்ணி எடுத்துன்னு வந்து இந்த வருஷத்தோட புது இது, அதை வந்து நம்ம இது எல்லாத்தையுமே போட்டு இந்த இதெல்லாம் பண்ற நேரத்துக்கு சைட்ல டைம் வேஸ்ட் பண்ணாம இதை குக்கர்ல வச்சுட்டோம் அப்படின்னாக்கா 2 சவுண்டு வந்ததுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்ப வந்து அப்புறமா புளி கரைச்சி கொட்டி தாளிச்சு கொட்டி இந்த சாமான்கள்லாம் சேர்த்துட்டோம்னா நமக்கு குழம்பு ரெடி ஆயிடும். ஸோ இதெல்லாம் குக் ஆகட்டும், அதுவும் 2 சவுண்டு வரட்டும்.
ஸோ நான் இதில் வந்து ஏலக்காய் போட்டேன். பால் குத்தி எல்லாம் ஆகி நல்லா குழஞ்சி இப்போ வந்துடுத்து. நெய் கூட அடிஷ்னலாக குத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் இப்போ வறுத்து கொட்டிட்டா சக்கரை பொங்கல் ரெடி. அதே போல் இதுக்கு நான் உப்பு ஆட் பண்ணினேன். மிளகு ஜீரகம் இஞ்சி எல்லாம் ஆயிடுத்து. சாதமும் நல்லா குழஞ்சி வந்துடுத்து. ஆறிடுத்துனா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். இதுலேயுமே நான் கொஞ்சம் நெய் எக்ஸ்ட்ரா குத்தினேன். ஸோ இப்போ இது எல்லாமே ரெண்டுமே ஆயிடுத்து. ஜஸ்ட்டு நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து கொட்ட வேண்டியதான் வேலை. இதுலேயும் குக்கர்லேயுமே வந்து காய் 2 சவுண்டு வந்துடுத்து. நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சோண்டு கொப்பரை தேங்காயை வந்து அதோட பொரிச்சிப்பேன். நான் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், திராட்சை போட்டிருக்கேன். இதை அப்படியே சக்கரை பொங்கலில் சேர்க்க வேண்டிதான். ஸோ இப்போ நமக்கு சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக எடுத்து அடுத்தாப்பில் குழம்பு பண்ணிடலாம். கடுகு வெந்தயம் தாளித்து கொட்டிட்டு இது குழம்பு பொடி போட்டுட்டேன், மஞ்சள் பொடி போட்டுட்டேன், புளி கரைச்சி கொட்டியாச்சு.
சி, அந்த நம்ம இதிலலாம் வந்து நெய் வெல்லம்னு ரிச்சாக போடுறோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு புளிப்பான இந்த காய் போட்ட ஒரு குழம்பு வந்து ரொம்ப பேலன்சிங்காகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். என் பொண்ணோட மோஸ்ட் ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம் இந்த ஐட்டத்தை. அவள் ஊரில் இல்லாதது எனக்கு ரொம்ப மிஸ்ஸிங் ஃபீலிங்காக இருக்குது. பண்டிகைலாம் வந்தாக்கா ஆற்றுல குழந்தைகள் இல்லை அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் காயெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நான் வந்து அது டீஸ்பூனுக்கு தான் போட்டிருக்கேன். ஸோ அதால் ஒரு 1.75 2.75 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இது நல்லா கொதிச்சதுன்னா காயை ஆட் பண்ண வேண்டிதான். ஸோ இப்போ நல்லா குழம்பு கொதிக்கிறது. புளி குழம்புன்றதுனால கொஞ்சம் வெல்லம் போட்டால் கொஞ்சம் பேலன்ஸ்டு இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பார்த்தேன்னாக்கா காய் எல்லாம் வெந்துடுத்து இல்லையா? இப்போ இதோட இதை சேர்த்துக்க வேண்டிதான். I think ரொம்ப ஹெவியாக இருக்குது. நான் இதை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். சரி, பார்த்தேன்னாக்கா எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இதில் உள்ள தோல் அப்படியே அதுலேருந்து விட்டுண்டு வருது. ஸோ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மேலே எண்ணெய் ஃபார்ம் ஆகும். அப்படி ஆக ஆரம்பிக்கிறச்ச நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா குழம்பு பக்கா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். ஒரு தடவை இந்த சக்கரை பொங்கல் வெண்பொங்கலோட இந்த குழம்ப டேஸ்ட் பண்ணி பாருங்க. அவுட் ஆஃப் the world காம்பினேஷனாக இருக்கும். யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணி இதே மாதிரி பண்ணுவேன்னு கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இது கொதிச்சதுக்கப்புறமா வடை பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோதான், சிம்பிள் மெனு தான் இன்றைக்கி. இது கொஞ்சம் இப்போயே எண்ணெய் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடுத்து. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும், ஆஃப் பண்ணிவிடுவேன். ஸோ வடை பண்ணுறதுக்கு வாணலியில் எண்ணெய் வச்சுன்ட்டு இவ்வளோ தான் அரைச்சின்னு இருக்கேன். ஒரு எண்ணி கணக்காக நாலே நாலு வடை தான், அதுக்கு மேலே வராது. அந்த 4 வடையும் பொரிச்சிட்டேன் அப்படின்னாக்கா அம்சம் பண்ண வேண்டியதான் பெருமாளுக்கு. ஸோ இந்த வடையெல்லாம் பொரிச்சிட்டு கடைசியாக உங்ககிட்ட காமிக்கிறேன்.
ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே நமக. மத்யபானீயம் சமர்ப்பயாமி, புனர்நைவேத்யம் நிவேதயாமி. ஓம் பிராணாய ஸ்வாஹா. நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
ஸோ பொங்கலுக்கு உண்டான தளிகை ரெடியாக எடுத்து சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன், வெண்பொங்கல், அதுக்கப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக அறுவடை பண்ண வேர்க்கடலை, மொச்சை எல்லாம் போட்டு ஒரு குழம்பு, பருப்பு வடை. ஸோ இதெல்லாம் தான் இப்போ நெய்வேத்தியம் ஆயாச்சு. இன்றைக்கி உண்டான மெனுவை எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். If you like it, please like and subscribe my channel. Thank you so much. Bye bye all.